ஒடிசா சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி ஒரு வாரம் ஆகிவிட்ட நிலையில் பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்றும் முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பதில் பாஜகவுக்குள் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலோடு நடைபெற்ற ஒடிசா சட்டமன்ற தேர்தலுக்கான முடிவுகள் கடந்த 4ஆம் தேதி வெளியாகின. 147 இடங்கள் கொண்ட ஒடிசா சட்டமன்றத்தில் பெரும்பான்மைக்கு 74 எம்எல்ஏக்கள் தேவை என்ற நிலையில் பாஜக 78 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இந்நிலையில் தேர்தல் முடிவுகள் வெளியாகி ஒரு வாரமான பிறகும் புதிய முதலமைச்சரை தேர்ந்தெடுக்க முடியாமல் பாஜக திணறி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒடிசாவை சேர்ந்த மூத்த தலைவரான தர்மேந்திர பிரதான் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படலாம் என்று தகவல் வெளியான நிலையில் அவர் ஒன்றிய அமைச்சராக பதவியேற்றுள்ளதால் ஒடிசாவின் புதிய முதலமைச்சர் யார் என்ற கேள்வி வலுத்துள்ளது. முன்னதாக ஒடிசாவில் பாஜக அரசு ஜூன் 10ஆம் தேதி பதவியேற்கும் என்று அக்கட்சி தலைவர்கள் கூறி வந்த நிலையில் தற்போது பதவியேற்பு விழா 12ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பிரஜ்ராஜ் நகர் தொகுதியில் வெற்றி பெற்ற பூஜாரி, சாம்பல்பூர் எம்எல்ஏவான ஜெயநாராயணன் மிஸ்ரா, காந்தபாஞ்சி தொகுதியில் முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கை தோற்கடித்த லக்ஷ்மண் பாக் ஆகியோர் முதலமைச்சர் பதவிக்கான போட்டியில் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.